திருமதி சசிகலாவை தொண்டர்கள் பொதுமக்கள் ஏற்றுப்பாங்களா? திரு டிடிவி தொண்டர் பொதுமக்கள் ஏற்றுப்பாங்களா? திரு ஓபிஎஸ் இன்னைக்கு தொண்டர்கள் பொதுமக்கள் ஏற்றுப்பாங்களா? அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ரத்தத்தை குடித்த அட்டைகள், அப்படிப்பட்ட அட்டைகள் வந்து இவர்கள் என்பது நிச்சயமாக தொண்டர்களுக்கும் பொதுமக்களுக்கு தெரியும். ஓபிஎஸ் பொறுத்தவரை டிடிவியால் அடையாளம் காட்டப்பட்டது. டிடிவி இல்லைன்னா ஓபிஎஸ் கிடையாது. அவங்க கட்சியிலே இல்லையே. கட்சியில இல்லாத ஒருத்தர் எப்படி ஒருங்கிணைக்க முடியும்? ஒன்றிணைந்தால்தான் ஒரு வலுவின் அடிப்படையில ஒரு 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 மாய கருத்து, ஒரு மாய கருத்தை வந்து இன்றைக்கு வந்து வேண்டும் என்ற திட்டமிட்டு, அதாவது ஸ்கிரீன் பிளே, டயலாக், டைரக்ஷன் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா திட்டமிட்டு அது திரைக்கதை வசனம் வந்து இன்னைக்கு வந்து எழுதப்பட்டு அந்த அடிப்படையில் இன்றைக்கு வந்து ஒரு மாயை தான் இன்னைக்கு உருவாக்கியிருக்காங்க. அதனால வந்து அது எல்லா வந்து உண்மை இல்லை. எனவே அந்த வகையில பாத்தீங்கன்னா இன்னைக்கு என்ன, இன்னைக்கு ஆர்ஆர் இன்னைக்கு திரும்ப சசிகலாவை தொண்டர்கள் பொதுமக்கள் ஏற்றுப்பாங்களா? திரு டிடிவி தொண்டர் பொதுமக்கள் ஏற்றுப்பாங்களா? திரு ஓபிஎஸ் இன்னைக்கு தொண்டர்கள் பொதுமக்கள் ஏற்றுப்பாங்களா? சொல்லுங்க. ஓபிஎஸ் வந்து எப்படிப்பட்ட வந்து ஒரு ஒரு கட்சிக்கு விரோதமான அந்த செயல், கட்சி தொண்டர்கள் முழுமையா ஏற்க முடியாத அளவுக்கு ஒரு பெரிய அளவுக்கு துரோகம் செய்தவர். எனவே அப்படிப்பட்ட ஒரு ஒரு துரோகம் செய்து அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ரத்தத்தை குடித்த அட்டைகள், அப்படிப்பட்ட அட்டைகள் வந்து இவர்கள் என்பது நிச்சயமாக தொண்டர்களுக்கு பொதுமக்களுக்கு தெரியும். அதனால வந்து இது அழகா வந்து ஸ்கிரீன் பிளே, டயலாக், டைரக்ஷன் என்ற வகையில அழகா திரைக்கதை எழுதி வசனம் எழுதி டைரக்ஷன் பண்ற அளவுக்கு ஒரு திட்டமிட்டு வந்து அந்த ஒரு மாயை இன்னைக்கு ஏற்படுத்திருக்காங்க. அது வந்து மாயை தான்.
சார், துரோகின்னு சொல்றாரு, பொய்மை பேசுறாரு, துரோகத்தை பண்ணிருக்காரு, இது மாதிரி தொடர்ந்து நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்காரு.
தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு கெட்டு இருக்குன்னு காங்கிரஸ்.
பொதுச் செயலாளர் பதவியில இருந்து விலகணும் அப்படின்றலாம் இப்ப தொடர்ந்து ஒரு குற்றச்சாட்டு அதிமுக பொதுச் செயலாளர் மாதிரி வச்சுட்டு இருக்காரு.
இல்ல, அதுதாங்க சொல்றது ஓபிஎஸ்ங்க. ஓபிஎஸ் எப்படிப்பட்டவர் அவரு சொல்லுங்க. அவருடைய ஆரம்ப கால நிலைமை என்ன? யாரால இந்த அரசியலுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டவர்? அம்மாவால் அறிமுகப்படுத்தப்பட்டவரா சொல்லுங்க? அம்மாவால் அறிமுகப்படுத்தப்படல. இன்னைக்கு அந்த நீ பேச இருக்கட்டும், அதே போல நானா இருக்கட்டும், எல்லாம் வந்து அம்மா அடையாளம் கண்டு காட்டினது எல்லாமே அப்படிதான். இன்னைக்கு வந்து அதிமுக நிறைய பேர் இன்னைக்கு அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டவர். ஓபிஎஸ் பொறுத்தவரை டிடிவியால் அடையாளம் காட்டப்பட்டவர். டிடிவி இல்லைன்னா ஓபிஎஸ் கிடையாது. அன்னைக்கு டிடிவி வந்து அன்னைக்கு வந்து பெரிய எம்பி எலெக்ஷன்ல நிற்கும் போதுதான் வந்து அன்னைக்கு வந்து இவருக்கு போய் பணி செஞ்சாரு. அதே புடிச்ச என்ன சொன்னாரு? ஆரம்பத்துல 89ஆம் ஆண்டு ஒரு தேர்தல் நடக்குது, காங்கேயம் தானே இது, இது போடி சட்டமன்ற தொகுதி, போடி சட்டமன்ற தொகுதியில அன்னைக்கு திருமதி வெண்ணி இது ஜானகி அம்மாவுடைய அணியின் சார்பில் வந்து வெண்ணிற ஆடை நிர்மலா நிற்கிறாங்க. அது வெண்ணிற ஆடை நிர்மலா நிற்கிறதுக்கு வந்து அன்னைக்கு வந்து ஒரு ஏஜென்டா இருந்தவர் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா திரு ஓபிஎஸ் தானே. அன்னைக்கு என்ன போய் அம்மாவுக்கு நேரடி தொடர்பு இருந்துச்சா? இல்ல அம்மா அரசியல் கொண்டு வந்தாங்களா? டிடிவி நிற்கும் போது தான் தெரியும், அம்மாவும் தெரியாது, புரட்சி தலைவரும் தெரியாது அவருக்கு. ஏன்னா அப்படி வந்து ஒரு அந்த குடும்பத்தால் வளர்ந்தவர். உண்மையிலே பார்த்தீங்கன்னா அவர் அந்த குடும்பத்துக்கு தான் விசுவாசமா இருக்கணும். சரி, ஒரு கட்சியில வந்து பார்த்தீங்கன்னா அதன் பிறகு அம்மா வந்து பொறுப்பு கொடுக்குறாங்க. அந்த பொறுப்பு வந்து இன்னைக்கு யாரால வளர்ந்தோம்? நம்ம கட்சியால வளர்ந்தோம். நம்ம கட்சி தான் நமக்கு. அந்த அடிப்படையில ஒரு கட்சி ஆபீஸே போய் அடிச்சு உடைக்கலாமா சொல்லுங்க? நாங்கெல்லாம் அது கோயில வளர்ந்த ஒரு இது புரட்சி எம்ஜிஆர் மாளிகை, அதை போய் இடிச்சு அடிச்சு ஒடிச்சு கொள்ளடிச்சு டாக்குமெண்ட்டை ஒடிச்சு கோர்ட்ல கேஸை போட்டு இன்னைக்கு வந்து பார்த்தா ஒரு குழப்பம் ஏற்படுத்தி அதன் மூலம் ஒரு ஆதாயம் தேடுகின்ற வகை ஆதாயம் தேட முடியுமா என்ற அந்த வகையில தான் இன்னைக்கு வந்து அவருடைய செயல்பாடு இருக்கக்கூடிய ஒரு கட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விசுவாசமோ எதுவுமே கிடையாது. எனவே அப்படி பண்றவர்கள் இன்னைக்கு வந்து ஒரு தொண்டர்களால் வந்து எல்லாம் உணர்ந்து பொதுமக்கள் உணர்ந்தா அவர் வந்து ஒரு புறக்கணிக்கப்பட்ட வகையில அவருடைய குரல் என்னையுமே எடுபட போறது கிடையாது.
சார், அதிமுக
அதிமுக ஒன்றிணைக்க 90% முடிஞ்சிருச்சு சசிகலா சொல்றாங்க.
அதுதான் போலீஸ் சொல்லிட்டாரு. அது அவங்க கட்சியிலே இல்லையே, கட்சியில இல்லாத ஒருத்தர் எப்படி ஒருங்கிணைக்க முடியும்? இதுதான் கேள்வி.
இல்ல, விலகி சென்றவர்களை இணைக்க நீங்க முயற்சி மேற்கொள்றீங்களா அதிமுகவில இருந்து?
யாருமே விலகி போகலையே இந்த 3 பேர் தவிர சொல்லுங்க. அவங்க வந்து அது பூஜா சொன்னது மாதிரி பொதுக்குழுத்த முடிவு. அது சசிகலாவும் பொதுக்குழுத்த முடிவு, திரு டிடிவியும் பொதுக்குழுத்த முடிவு, திரு ஓபிஎஸ் பொதுக்குழுத்த முடிவு. 3 பேர் தானே அது. வேற யாரு விலகி போயிருக்க சொல்லுங்க? இப்ப எல்லாமே பார்த்தா தஞ்சாவூர்லயே எல்லாருமே வந்து இன்னைக்கு பூஜா தலைமையேற்று இன்னைக்கு வந்து கட்சியில சேர்ந்துட்டாங்களே இன்னைக்கு. அது மாதிரி இருக்கிற சில பேர் ஒரு 2% 1% கூட அவங்க வந்து சேர்ற ஒரு நிலைமை தான் இருக்கக்கூடிய. ஏன்னா அப்படி இருக்கிற நிலைமையில ஒரு முழு பூசணிக்காய் சோத்துற மாதிரி இல்ல. என்ன 90% இணைச்சிட்டாங்க சொல்லுங்க? என்ன இணைச்சிட்டாங்க சொல்லுங்க? ஒரு டிடிவியோ ஓபிஎஸோ திரு சசிகலா 3 பேர் இணைஞ்சிருக்காங்க. அதுல 90% இணைஞ்சிட்டேன்னு சொல்றாங்க.
அவங்க
எங்களை பொறுத்தவரை புறக்கணிக்கின்ற முடிவு எடுத்தாச்சு. அந்த முடிவுல தான் தொண்டர்கள் இருப்பாங்க. நீங்க இப்படி இமேஜின் பண்ணி பாருங்க. ஏன் அந்த 18% அதிமுக இருக்கு எல்லாமே 20%. அதனால ரிசல்ட் வரட்டும், இது முடிவு வந்த பிறகுதான் தெரியும். அதனால இப்ப அவசரப்படக்கூடாது. அடுத்தது
சார், அரசியல்வாதிகள் கொலை, கள்ளச்சாராய விவகாரம் தொடர்பா தொடர்ந்து வந்து இப்போ வந்து தமிழக காவல்துறை பெரிய மாற்றம் பண்ணிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
அதாவது வந்து மாற்றம் செய்து ஒரு பிரயோஜனம் இல்லை. உண்மையிலேயே மாற்றம் ஏற்படணும்னா ஸ்டாலினை தான் மாற்றணும். ஸ்டாலினை மாத்தினாதான் நாடே உருப்படும். இல்லைன்னா நாடு உருப்படாது.